நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 800 பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
மிக முக்கியமான ஒரு விடயம், அதாவது இந்த கச்சதீவு தொடர்பாக
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දීපස.
விசேடமாக எமது கடற்தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம் தான் இந்த கச்சத்தீவு என்பது.
இது கச்சதீவு தொடர்பாக தற்போது இது ஒரு பூதாகரமாக எழும்பி வருகின்ற ஒரு விடயமாகவும்,
විශේෂයෙන්ම යාපන පුස්තකාලය ගිනි තැබීම.
வேண்டும். விசேடமாக யாழ் நூலக சாலை தீயிட்டு
குறிப்பாக வந்து காங்கிரஸ் அரசாங்கம் இந்த கச்சதீவை இங்கே ஒப்படைத்தது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் மோதல்கள் எழுப்பி வருகின்றனர். இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம், இந்த தமிழ்நாட்டு கட்சி தலைமைகள் ஏற்படுத்தி வருகின்றன.
உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும்.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு அரசியல் சார்ந்த ஒரு விடயம் தான் கதைக்க போகிறேன். இது ஒரு புதுவிதமான ஒரு காணொலியாக இருக்கும். முதலாவது தடவையாக தான் இந்த பதிவை நான் பதிவு பண்ணுகிறேன். குறிப்பாக வந்து தற்போது நாட்டில் ஏற்பட்டு வருகின்ற பிரச்சனைகள், குறிப்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட இந்த கச்சதீவு தொடர்பான பிரச்சனைகள் சூடுபிடித்து வருகின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டு அரசாங்கங்கள் ஏற்படுத்தி வருகின்ற இந்த தாக்கங்கள் இலங்கையில் அது எதிரொலித்திருக்கிறது. இது தொடர்பாக தான் நான் இந்த காணொலியில் பதிவு பண்ண போகிறேன். வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இன்றைக்கு வந்து என்ன விடயம் என்றால், நாட்டின் ஜனாதிபதி anurakumaradissnayake அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கான ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தற்போது யாழ்ப்பாணத்தில் வந்துள்ளார். இது தொடர்பாக அவர் குறிப்பாக வந்து 4 இடங்களுக்கான இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். குறிப்பாக வந்து யாழ்ப்பாணம் கச்சேரியில் ஆரம்பிக்கப்பட்ட புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த கடவுச்சீட்டுக்கான அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது.
செய்தோம்.
පාස්පෝර්ට් එකක් හදාගන්න Colombo යන්න ඕන.
உங்களுக்கு கடவுச்சீட்டை செய்து கொள்ள வேண்டுமானால் இருந்தால் Colombo க்கு செல்ல வேண்டும்.
අද අපි විවෘත කරනවා යාපනයේ පාස්පෝර්ට් කාර්යාලය.
நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்திலே உங்களுக்கு கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையிலே அந்த அலுவலகத்தை திறந்து வைத்து உங்களுக்கு யாழ்ப்பாணத்திலேயே கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்ள முடியும்.
ඔබ පාස්පෝර්ට් එක හදාගන්න පුළුවන් යාපනයේ ඉඳන්. කුමක් වෙනුවෙන්ද?
எதற்காக?
පරිපාලනය ගම දක්වා බෙදින්න ඕන.
அந்த நிர்வாகத்தை கிராமம் வரையும் நாங்கள் நிர்வாகி அந்த காரியத்தை நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
ඒ කාර්යය අපි ඉටු කරමින් තිබෙනවා.
இதனைத் தொடர்ந்து மயிலிட்டி துறைமுகம் அபிவிருத்தி சார்ந்த விடயங்கள் தொடர்பாக மூன்றாம் கட்டத்துக்கான அபிவிருத்தி பணிகள் முன்னெடுப்பதற்கான ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அங்கு பல்வேறுபட்ட கடல் தொழில் சார்ந்த தொழிலாளர்கள், கடல் தொழில் சார்ந்த சங்கங்களை சந்தித்து அங்கு அவர்களுக்கான ஒரு வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. குறிப்பாக வந்து இந்த மயிலிட்டி தொடர்பான காணி பிரச்சனைகள், பலாலி காணி பிரச்சனைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் அங்கு ஆராயப்பட்டு அங்கு பல்வேறுபட்ட மக்களுக்கான ஒரு சேவையை செய்வதற்கான குறிப்பாக வந்து இந்த வருடத்துக்குள் இந்த காணி பிரச்சனைகளுக்கான முடிவுகளை எடுப்பதாகவும் பல்வேறுபட்ட விடயங்கள் anurakumaradissnayake அவர்களால் பகிரப்பட்டது. பாருங்க, இதுதான் அந்த துறைமுகத்துக்கான திட்டங்கள் போட்டுக்கணும் பாருங்க. முன்னுக்கு இதுதான் அந்த துறைமுகம் வரைபடம், முன்னுக்கு இருக்கிறது தான் வரைபடம் பாருங்க. பாருங்க, மக்கள் வந்து எல்லாம் ஃபுல்லாக பார்த்து நிற்கணும், இங்கே ஃபுல்லாகவே நிற்கணும் பாருங்க. இதுதான் அந்த துறைமுகம் பாருங்க. வலைகள் எல்லாம் காஃபிகள் எல்லாம் இருக்குது. இதுதான் வந்து முன்னுக்கு இருக்கிறதா இந்திய ட்ரோலர்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் இந்த இந்திய ட்ரோலர்கள் வந்து இருக்குது. இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண நூலகம் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக வந்து யாழ்ப்பாண நூலகம் அதாவது கோயில் போல தமிழர்கள் இந்த யாழ்ப்பாண நூலகத்தை பயன்படுத்தியதாகவும், குறிப்பாக வந்து பாதணிகளை வந்து வெளியில் கலட்டிட்டு கோயிலுக்குள்ளே நாங்கள் போகிறது போல் அதே போன்ற ஒரு தோற்றப்பாட்டோடு இந்த யாழ்ப்பாண நூலகத்தை தமிழர்கள் பயன்படுத்தியதாகவும் பெருமிதமாக பேசியிருந்தார்.
විශේෂයෙන්ම යාපන පුස්තකාලය ගිනි තැබීම.
விசேடமாக யாழ் நூலக சாலை தீயிட்டு கொளுத்திய சம்பவம்
අපේ රටේ ඉතිහාසයේ ඉතාම පාපමීය කළු පැල්මක්.
எமது நாட்டு வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு பாவித்தனமான ஒரு செயலாக இருக்கிறது.
ඒ කිසිසේත්ම ඉතිහාසයේ කවදාවත් සාධාරණ කරන්න පුළුවන් එකක් නෙවෙයි.
அந்த சம்பவத்தை வரலாற்றில் ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது.
මා දන්නා උතුරේ ජනතාව.
எனக்கு தெரியும் வடமாகாணத்தில் உள்ள மக்கள்
පුස්තකාලයට ඇතුළු වුණේ සෙරෙප්පු සපත්තු ගලවලා.
நூலக சாலைக்கு நுழையும் போது செருப்புகளை கழட்டி வைத்து தான் நுழைவோம்.
සාමාන්‍යයෙන් ආගමික ස්ථානවල තමයි එහෙම ඇතුල් වෙන්නේ.
வழமையாக ஒரு மதஸ்தலங்களுக்கு தான் அப்படி நாங்கள்
ඔබ එහෙම ඇතුළු වුණු පුස්තකාලය
அவ்வாறு பயணித்த ஒரு நூலக சாலை
ඒ ජාතිවාදී ගිනිදැල් විසින් ගිනි තබා විනාශ කරා.
இனவாதிகளின் தேவைக்கேற்ப அதை தீயிட்டு கொளுத்தப்பட்டது.
ඒවා ඉතිහාසයේ කවදාවත්
அதை வரலாற்றிலே ஒருபோதும்
සමාව නොදිය හැකි වැරදි බවට පත් වෙලා තිබෙනවා.
மன்னிப்பு வழங்க முடியாத தவறுகளாக இருக்கின்றது.
කළු පැල්ලම් බවට පත් වී තිබෙනවා.
கரும்புள்ளிகளாக மாறியிருக்கிறது.
අපි උත්සාහ කරනවා ඒ තත්ත්වය වෙනුවට අලුත් තත්ත්වයක් ඇති කරන්න.
நாங்கள் முயற்சி எடுக்கின்றோம் அந்த நிலைக்கு பதிலாக புதிய ஒரு நிலைக்கு அதை கொண்டு வருவதற்கு.
අපි මේ අවුරුද්දේ යාපන පුස්තකාලයේ අවශ්‍යතා සැපයීම සඳහා
நாங்கள் இந்த வருடம் யாழ் நூலக சாலையின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக
රුපියල් කෝටි 10ක් වෙන් කරා.
10 கோடி ரூபாய்களை நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம்.
ඒ සංවර්ධන වැඩ ආරම්භ කරන්න.
உண்மையிலேயே அந்த எப்படியான செயல்பாடு, அதாவது யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட தொடர்பான விடயங்கள் எந்த காலத்திலும் அது மன்னிக்க இயலாத ஒரு குற்றமாகவே அவர் அதை கருதியிருந்தார் இந்த விடயங்கள் பகிர்ந்த நேரத்தில். இதனைத் தொடர்ந்து வந்து யாழ்ப்பாணத்தில், அதாவது மண்டதீவில் ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒன்றை திறப்பதற்கான அடிகள் வந்து நடப்பட்டது. இந்த அடிகள் தொடர்பாக பல்வேறுபட்ட மக்கள், இளைஞர்கள் என்று போயிருந்தார்கள். அங்கே அது தொடர்பாக ஆராயப்பட்டு அங்கே ஒரு அடிக்கல் நடப்பட்டது.
මේ යාපන දිස්ත්‍රික්කයේ ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් ආරම්භ කරන්න.
இந்த யாழ் மாவட்டத்திலே சர்வதேச மட்டத்திலான ஒரு கிரிக்கெட் விளையாடக்கூடிய மைதானத்தை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
අද ඒ සඳහා මුල්ගල් තියන්න අපි සැලසුම් කරලා තිබෙනවා.
அதற்காக அடிக்கல் நாட்டுவதற்காக நாங்கள் இன்று திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපිට අවශ්‍යයි කුමක්ද?
எங்களுக்கு என்ன தேவை?
දෙමළ සිංහල මුස්ලිම් අපි සියලු දෙනා නියෝජනය කරන ක්‍රිකට් කණ්ඩායමක්.
Tamil, சிங்கள, முஸ்லிம் அனைத்து இனங்களையும் பிரதித்துவம் செய்கின்ற ஒரு அணி ஒன்று எங்களுக்கு கிரிக்கெட் அணி ஒன்று தேவைப்படுகின்றது.
ඒ ජාතික ක්‍රිකට් කණ්ඩායම.
தேசிய கிரிக்கெட் அணி ஒன்று தேவை.
අපි ඔක්කොම එකතු වෙලා පැවිලියන් එකේ වාඩි වෙලා අපේ කණ්ඩායමට උද්‍යෝගය නංවන්න අප්පුඩි ගහන්න අපි ලෑස්ති වෙන්න ඕන.
நாங்கள் அனைவருமே அந்த பவிலியனில் உட்கார்ந்து எமது அணிக்கு உற்சாகம் ஊட்டும் வகையிலே நாங்கள் செயல்பட நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
குறிப்பாக வந்து சர்வதேச விளையாட்டுகள், அதாவது விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கு இந்த மைதானம் பயன்படுத்தப்படுவதாகவும், உள்நாட்டில் நடக்கின்ற விளையாட்டுகளை மேற்கொள்வதற்கு இந்த ஒரு மைதானம் சிறப்பாக அமையும் என்பது அங்கே குறிப்பிடப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து மிக முக்கியமான ஒரு விடயம், அதாவது இந்த கச்சதீவு தொடர்பான பிரச்சனைகள் வந்து மிகவும் ஒரு ஆணித்தரமாக கதைக்கப்பட்ட விடயமாக இருந்தது. குறிப்பாக ஜனாதிபதி anurakumaradissnayake அவர்கள் சென்ற இடங்கள் முழுக்க இந்த கச்சதீவு தொடர்பான பிரச்சனைகள் உண்மையிலேயே கண்ணுங்கருத்துமாக அது தொடர்பாக ஆராயப்பட்டிருந்தது. குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற இந்த அரசியல் கட்சிகளின் இந்த அரசியல் கட்சி தலைமைகள் ஏற்படுத்துகின்ற இந்த தாக்கங்கள் வந்து இந்த கச்சதீவு தொடர்பான பிரச்சனைகள், அதாவது
විශාල කෘෂිකර්මාන්තයේ යෙදෙන ජනතාවක් උතුරු පළාත ජීවත් වෙනවා.
விசேடமாக விவசாயத்திலே ஈடுபடும் பல்வேறு மக்கள் இந்த வடமாகாணத்திலே காணக்கூடியதாக இருக்கு.
ඔවුන්ට අවශ්‍ය වෙන ඉඩම් වල අයිතිය අපි ලබා දිය යුතු තිබෙනවා.
அவர்களுக்குரிய காணி உரிமையை நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு.
යුද්ධයේ අවශ්‍යතාවය වෙනුවෙන් විශාල ඉඩම් ප්‍රමාණයක් පවරාගෙන හමුදා කඳවුරු පිහිටලා තිබුණා.
அந்த யுத்தம் காரணமாக பல காணிகளை அரசாங்கத்திற்கு அல்லது பாதுகாப்புக்கு தரப்பு எடுத்து அந்த முகாம்களை அமைத்திருந்தார்கள்.
තවදුරටත් අපේ රට යුද අනතුරක් නැහැ.
தொடர்ந்தும் எமது நாட்டிலே ஒரு யுத்த சூழல் அல்லது யுத்த அபாயம் எங்களுக்கு இல்லை என்று நம்புகின்றோம்.
යුද්ධ
குறிப்பாக வந்து காங்கிரஸ் அரசாங்கம் இந்த கச்சதீவை இங்கே ஒப்படைத்தது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் மோதல்கள் எழுப்பி வருகின்றனர். இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம், இந்த தமிழ்நாட்டு கட்சி தலைமைகள் ஏற்படுத்தி வருகின்றன. இது தொடர்பாக ஆணித்தரமாக ஜனாதிபதி anurakumaradissnayake அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். கச்சதீவு தொடர்பாக தாங்கள் எந்த ஒரு சக்திகளுக்கும் தாங்கள் அடிபணிய மாட்டோம் என்பது தொடர்பாகவும்
කරනවා.
அதே போன்று எமது கடற்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்யும் அந்த வெளிநாட்டு கடற்தொழிலாளர்களிடமிருந்து நாங்கள் இந்த கடற்பரப்பை பாதுகாக்கவும் வேண்டும்.
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත.
விசேடமாக எமது கடற்தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த கச்சத்தீவு என்பது.
අද විශාල සංවාදයක් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා.
இன்று மிகப்பெரிய ஒரு கருத்தாடல் ஒன்று இந்த கச்சத்தீவை அடிப்படையாக கொண்டு முன்னுக்கு வந்திருக்கின்றது.
මම අද හවස කච්චතිව් දූපතට ගිහිල්ලා එම ධීවර ජනතාව මුණ ගැහීමට බලාපොරොත්තු වෙනවා.
நான் இன்று மாலை பொழுதிலே கச்சத்தீவுக்கு சென்று அந்த கடற்தொழிலாளர்களை சந்திக்க நான் எதிர்பார்க்கின்றேன்.
අපේ භූමිය
எமது நிலம்
දූපතක්ද,
ஒரு தீவா அல்லது கடற்பரப்பா அல்லது வானமா அல்லது நிலப்பரப்பா பாதுகாப்பது,
මහ මුහුදද, අහසද, ගොඩබිමද ආරක්ෂා කිරීම, මතු අනාගතයට ආරක්ෂා කොට ලබා දීම
எதிர்கால பரம்பரைக்கு அதை பாதுகாத்து வழங்குவது எமது பொறுப்பாக இருக்கின்றது.
අපේ වගකීම. ඒ වගකීම ඉටු කරන්න අපි බැඳී සිටිනවා.
அந்த பொறுப்பை நிறைவேற்ற நாங்கள் உண்மையிலே அடிபணிந்திருக்கிறோம் அல்லது கட்டுப்பட்டிருக்கின்றோம்.
අපේ මුහුද අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது கடற்பரப்பை எமது மக்களுக்காக,
අපේ දූපත් අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது தீவுகள் எமது மக்களுக்காக,
අපේ ගොඩබිම අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது நிலப்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ අහස අපේ ජනතාව වෙනුවෙන්
எமது வான்பரப்பு எமது மக்களுக்காக
කිසිදු බලපෑමකට යටත් නොවන බව ඔබට කියන්න කැමතියි.
எந்த ஒரு அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கூற விரும்புகின்றோம்.
இது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தார். உண்மையிலே வந்து இந்த கச்சதீவு தொடர்பான பிரச்சனைகளை வந்து தீர்க்க வேண்டியது இரண்டு நாட்டு அரசாங்கங்கள் தான் இந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து தீர்க்க வேண்டும். அதாவது அரசியல் ரீதியாக பூலோக அரசியல் சார்ந்த விடயங்களை வந்து இரு நாட்டு அரசாங்கங்களும் முன்னெடுத்து வருகின்ற விடயங்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் தற்போது நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்திருக்கின்றார். ஆரம்பித்து 2 வருடங்கள் தற்போது மதுரையில் ஒரு மாநாட்டை நடத்தியிருந்தார். இந்த மாநாட்டில் வந்து குறிப்பாக இந்த கச்சதீவு தொடர்பான பிரச்சனைகள், கச்சதீவை மீட்பேன் என்ற மாதிரியான கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தார். இது தொடர்பாக பல்வேறுபட்ட இலங்கையில் ஒரு தாக்கம் ஏற்பட்டிருந்தது. அந்த தாக்கத்தின் அடிப்படையில் தான் anurakumaradissnayake அவர்கள் வந்து இங்கு யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்த போது இது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை அனைத்து இடங்களிலும் பகிர்ந்திருந்தது குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஆக தெரிந்தது. திட்டவட்டமாக அவர் குறிப்பிட்டிருந்தார், எந்த ஒரு சக்திகளுக்கும் தாங்கள் அடிபணிய மாட்டோம் என்ற ஒரு விடயத்தையும் பகிர்ந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தான் கச்சதீவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி anurakumaradissnayake அவர்கள் அங்கு வந்து கடற்படை தளபதிகளை, கடற்படை தொடர்பான அங்கே இருக்கின்ற அதிகாரிகளை சந்தித்து அவர்களிடம் இது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை ஆராய்ந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து கடற்படையின்ற அந்த கப்பலில் தான் இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக இரு நாட்டு அரசாங்கங்களும் என்ன முடிவை எடுக்கப் போகுது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இது கச்சதீவு தொடர்பாக தற்போது இது ஒரு பூதாகரமாக எழும்பி வருகின்ற ஒரு விடயமாகவும் இது அமைகிறது என்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக அமைகிறது. வேறென்ன உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். மற்றும் உறவுகளே, இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலி ஊடாக சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.